இது thagavalthuli. நச்சுன்னு நாலு ஜோக்கு -பாகம் 15. என்னங்க, அழகான பொண்ணுக்கு அறிவு குறைச்சலாவும் அறிவுள்ள பொண்ணுக்கு அழகு குறைச்சலாவும் இருக்குமாமே. நீ எதுக்குடி இப்போ உனக்கு சம்பந்தம் இல்லாத விஷயங்களை பத்தி யோசிச்சு குழம்பி போற? மன்னரு என் முதுகுல கவசம் போட்டிருக்கிறாரு. எதுக்கு? புறமுதுகிட்டு ஓடி வரும்போது காயம் படாம இருக்கத்தான். உங்க வீட்டு சமையல் சுமார்னு சொன்னதுக்கு உன் மனைவி ரொம்ப கோவிச்சுக்கிட்டாங்கப்பா. பின்ன எந்த தமிழ் பொண்ணுக்கும் தன்னோட புருஷனை பத்தி மத்தவங்க குறை சொன்னா பொறுக்காதே.